Vijay டிவியில் இருக்கிறவங்க எல்லாம் செம்ம ஜாலியாக தன்னோட லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க தாங்க சொல்லணும். குக் வித் கோமாளி இந்த டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு பெருசாக போகல. அது போனால் என்ன, போகலன்னா என்ன, கொஞ்ச நேரம் குக் வித் கோமாளிக்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நாங்கள் ஜாலியாக ரவுண்ட் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங் கிளம்பி போயிருக்காங்க. பிரியங்கா, அன்சிகா, சுனிதா, ரக்ஷன் நாலு பேரும் சேர்ந்து வர்கலா டூர் போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எதுங்க லிமிடேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்தா செம்ம வைபாக தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பிக்சர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது தெளிவாக தெரியுதுங்க. அன்சிகாவெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ரொம்ப நாளாக சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ குக் வித் கோமாளியில் பார்த்தீங்கன்னா அவங்க கோமாளியை பண்ணிட்டு இருக்காங்க. குக் வித் கோமாளியில் வந்துட்டாலே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கெல்லாம் என்னென்ன சேட்டைகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நிறைய அப்டேட்ல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த புது கேங் உருவாயிருக்கு. வர்கலா அப்படிங்கிற பிளேஸ் சீரியஸ்லி மினி கோவா அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லணும். நான் போயிருக்கேன் அந்த பிளேஸுக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி பீச்சுக்கு பக்கமாக இருக்கிற ரெசார்ட்டெல்லாம் எடுத்து தங்குனீங்கன்னா சீரியஸ்லி வேற வைபா இருக்கும். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வர்கலா எல்லாம் போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க அந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி குக் வித் கோமாளிக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க. விஜய் டிவிக்கும் மீடியா மிஷனுக்கும் இருக்கிற ஒரு சின்ன ஃபைட்னால மீடியா மிஷன் தனியா பிரிஞ்சு சன் டிவிக்கு போயிட்டாங்க. இப்போ பிரிஞ்சு போனவங்க சன் டிவியில டாப் குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்திட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஷோக்குமே ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஷோவும் நல்லா இருக்க மாட்டேது, இந்த ஷோவும் நல்லா இருக்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. எப்படியாவது இந்த ஷோவை ஹிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டஸ்டன்ட் இறக்குனாலும் புது புது கோமாளியை ஒவ்வொரு வாரமும் இறக்கிட்டு இருந்தாலும் அந்த ஷோ வந்து அப்படியே தாங்க இருக்கு. கடைசியாக வந்த சீசன்களை விட இந்த சீசன் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். தாமு சாரை விட அங்கே பார்த்தீங்கன்னா பட் சார் தான் நிறைய ஹேண்டில் பண்ணி ஷோவை கொண்டு போவார். ஆனால் அவங்க எல்லாருமே இப்போ டாப்பு குக்கு டூப்பு குக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஷோலையும் அவர் தான் லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த ஷோவும் பெரிய அளவில் எடுபடலன்னு தாங்க சொல்லணும். இந்த சீசனில் புது புது கோமாளிஸ் புது புது விஷயங்கள் எல்லாம் பண்ணுறது நம்மளுக்கு கிரிஞ்சாக தான் இருக்குதே ஒழிய நகைச்சுவையாக இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ரசிக்கக்கூடிய வகையிலும் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால என்னமோ தெரியலங்க, இவங்கெல்லாம் ஜாலியாக கிளம்பி ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு ட்ரிப் போயிருக்காங்க. ரெகுலராக நீங்கள் குக் வித் கோமாளியும் டாப்பு குக்கு டூப்பு குக்கும் பார்க்குறீங்களா? எந்த ஷோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க.